நண்பர்களே, காங்கிரஸ் தலித் மக்களோட, பின்தங்கிய மக்களோட, பழங்குடியின மக்களோட உரிமைகளை பறிக்கிறதுக்காக சதி திட்டங்களை ரொம்ப காலமா செஞ்சுக்கிட்டு வராங்க. 19 டிசம்பர் 2011 ஆண்டு அவங்க அரசாங்கம் இருந்தபோது, அப்ப இருந்த காங்கிரஸ் ஆளுங்க ஆட்சி புரிந்த மத்திய அரசாங்கம் மதத்தின் பெயரால இட ஒதுக்கீடு கொடுக்கறத பத்தி ஒரு வாசகங்கள், ஒரு நோட் கேபினெட்டுக்கு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இந்த கேபினெட் நோட்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ஓபிசி சமூகத்துக்கு 27% இடஒதுக்கீடு கிடைச்சுக்கிட்டு இருக்கோ, மண்டல் கமிஷன் படி எந்த இடஒதுக்கீடு கிடைச்சுக்கிட்டு இருந்ததோ அந்த இடஒதுக்கீட்டோட ஒரு பங்கை வெட்டி, அந்த 27% ஒரு பகுதியை வெட்டி மதம் எனும் அந்த பேர்ல பிரித்து கொடுக்கப்பட்டது. வெறும் ரெண்டே நாள்ல 22 டிசம்பர் 2011 ஆண்டுல இந்த உத்தரவை அவங்க பிறப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆந்திர பிரதேசத்தோட ஹைகோர்ட்ல காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்த இந்த உத்தரவை ரத்து செஞ்சாங்க. இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு கூட போனாங்க. ஆனாலும் அவங்களால பொறுத்துக்கவே முடியல. 2014 ஆண்டு காங்கிரஸ்காரங்க அறிக்கையில இதை எழுதினாங்க, மதத்தோட அடிப்படையில இட ஒதுக்கீடு கொடுக்க போறோம்னு. இதுக்காக சட்டத்தையே மாத்தணும்னா அந்த சட்டத்தை மாத்த தயாராயிருக்கோம் நாங்க. 2014 ஆண்டு ஓபிசி சமூகமே விழிப்படைஞ்சாங்க, தலித் சமூகமும் விழிப்படைஞ்சாங்க, பழங்குடியின மக்களும் விழிப்படைஞ்சாங்க. அவங்க எல்லாரும் முடிவு பண்ணாங்க, காங்கிரஸ் இந்த வேலையை மட்டும் செஞ்சிட்டாங்கன்னா நம்மோட வருங்கால சந்ததிகளோட வாழ்க்கையே செதஞ்சு போயிடும் நம்பினாங்க. நம்ம எல்லாரோட கனவுகளும் சுக்குநூறாயிடும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு அப்புறம்தான் இந்த சமூகங்கள் அனைத்தும் ஒன்னு சேர்ந்து காங்கிரஸோட இந்த தீய கனவை மண்ணோட மண்ணா ஆக்கிட்டாங்க. காங்கிரஸ ஆட்சியிலிருந்தே இறக்கிட்டாங்க. இருந்தும் காங்கிரஸ் திருந்த தயாரா இல்ல. இப்பவும் அவங்க நிறைவேற்ற முடியாம போன அந்த காரியத்தை மறுபடியும் புது வடிவ சதித்திட்டமா உருவாக்கிட்டாங்க.